அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம் ஐஎன்ஆர் சீரியல்ல. அடுத்த எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நிலாவும் நம்ம சோழனும் பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. அதாவது அந்த கோமலை வீட்டுக்குள்ள கொண்டாந்தது பெரிய தப்பாய் போச்சு. அதாவது அவங்க பணத்தை எல்லாம் சுருட்டிட்டு அவங்க புருஷன் கூட போய் சந்தோஷமா இருக்கலாம்னு பிளான் போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம நிலா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நடேசன் வந்து, ஏய் நீ என்ன திட்டத்தோட இப்ப இந்த வீட்டுக்கு வந்திருக்க, மரியாதையா அந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து நம்ம கோமல் வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க நடேசன்ட. அப்போ நடேசன் சொல்றாரு, அதாவது உன்னைய பத்தி ஒண்ணுமே தெரியாம உன்னைய நல்லவா நினைச்சு வீட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்காங்க. அதாவது என்னைக்காவது முத்துன கத்தரிக்கா வெளியே வந்துதானே ஆகும், அன்னைக்கு தெரியும் எல்லாத்துக்கும் உன் சுயரூபம் என்னன்னு. இப்பவும் நீ ஏதோ ஒரு திட்டத்துக்கு தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்க, இப்ப நான் உன்னை அடிச்சு விரட்டினா அதாவது அம்மாவையும் பிள்ளையும் பிரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேல கோவப்படுவாங்க, அவங்களுக்கா ஒரு நாள் தெரியும் அப்படின்னு கோவத்துல வீட்டை விட்டு போறாரு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கோமலோட புருஷன் வந்து போன் அடிக்கிறாரு, நீ எங்க இருக்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம கோமல் வந்து, நான் ஒரு சேஃப்டியான இடத்துக்கு வந்துட்டேயா, என்னை பத்தி நீ கவலைப்படாத, அதாவது நான் என் மகன் இருக்க வீட்டுக்கே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது பல்லவன் என்னைய பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறான் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே, நீ மகன் பாசத்துல அங்கேயே இருந்துடாத, கடைக்காரன் வேற எனக்கு போன் அடிச்சு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான், சீக்கிரம் ரூபாயை ரெடி பண்ணு, பணத்தை எப்படியாவது பெரட்டிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுற வழியை பாரு அப்படின்னு சொன்னோடனே அந்த கோமலம், சரியா நான் சீக்கிரம் பணத்தை தேடி பாக்குறேன், நீ ஓயாம போன் அடிக்காத, அவங்களுக்கு என் மேல டவுட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல யாருமே இல்லாத நேரம் அந்த கோமலம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பீரோல திறந்து எல்லாத்தையுமே எடுக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நைட் நேரம் மறுபடியும் அந்த கோமலோட புருஷன் போன் போடுறான், என்ன பணம் கிடைச்சுதா, அவன் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான், பணத்தை கொடுத்தாச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே அந்த கோமல் வந்து, யோ பணத்தை தானியா தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனா கிடைக்கல, சீக்கிரம் பணம் எப்படியாவது கிடைச்ச உடனே நாங்க இருந்து அந்த பணத்தை திருடிட்டு வந்துருவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னா நம்ம நிலா வந்து இதை பாத்துக்கிட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம பாண்டி எப்படியாவது கடை திறக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த கடையை சொந்தமா ஆக்கிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி உருட்டி பெரட்டி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் ரூபா பெரட்டி வச்சிருக்காங்க. அதாவது நம்ம சோழன் வந்து அவங்க முதலாளிட்ட வந்து பணம் கேட்கிறாரு, இன்னொரு பக்கம் நம்ம சேரன் இன்ஜினியர்ட்ட பணம் கேட்கிறாரு, நம்ம நிலா கஷ்டப்பட்டு பணம் கொண்டாடுறாங்க, எல்லாத்தையும் அடிக்கணும் அப்படின்னு தான் அவங்க பிளானு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நிலா இதை கண்டுபிடிச்சிட்டு, அதாவது இவங்க இவ்வளவு திருட்டு கும்பலா இருக்காங்களா, இதை சும்மா விடக்கூடாது, இவங்களை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் போடுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த கோமோல் வந்து ஒரு சரியான கில்லாடி அப்படின்னு எல்லாத்துக்கும் நிரூபிக்க போறாங்க. பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.